சென்னை தொழிலாளர் காலனியில் உள்ள சிக்கோ நிலம் குறித்து தொடரும் வழக்கில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் நேரில் ஆஜராகாமை தொடர்பாக சென்னை சிறப்பு நீதிமன்றம் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது மே இருபத்தி மூன்றாம் தேதியும் அவர் ஆஜராகவில்லை என்றால் அவரின் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என நீதிபதி எச்சரிக்கை விடுத்துள்ளார் இந்த வழக்கின் மைய குற்றச்சாட்டின்படி மா சுப்பிரமணியன் சென்னை மேயராக இருந்த காலத்தில் சிப்கோவின் நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் தனது மனைவி காஞ்சனாவின் பெயரில் மாற்றி பெற்றதாக கூறப்படுகிறது இது தொடர்பாக இரண்டாயிரத்தி சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்தார்கள் மா சுப்பிரமணியன் தனது மீதான வழக்கை ரத்து செய்ய முயன்றும் உயர்நீதிமன்றம் அந்த மனுவை கடந்த மார்ச்சில் நிராகரித்தது வியாழக்கிழமை வழக்கு விசாரணையில் அமைச்சர் மற்றும் அவருடைய மனைவி இருவரும் ஆஜராகாததை நீதிமன்றம் கண்டித்தது அமைச்சரவை கூட்டம் காரணமாக வர முடியவில்லை என தெரிவித்தாலும் நீதிபதி இதை ஏற்காமல் வருகின்ற மே இருபத்தி மூன்றாம் தேதி இருவரும் கட்டாயம் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார் இல்லை என்றால் சட்டப்படி தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது